வீட்டில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். கருவாட்டு குழம்புனாலே எல்லாருக்கும் கண்டிப்பாக நாக்கில் எச்சி வரும். அந்தளவுக்கு கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதை 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்றதுனா இன்னும் எல்லாருக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பழைய சோறு வச்சு இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுலாம் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். கருவாடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிரட்டி வச்சுட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம அதில் லேசாக பொரித்து எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக ஊற்றணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அது நல்லா பொரிஞ்சு எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அதிலையே வந்து அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அதில் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் போல் சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு 15 பல்லு போல் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக இவ்வளோ போட்டால் தான் அது வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அது நல்லா வதக்குனதுக்கப்புறமேட்டுக்கு கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காவும் பச்சை மொச்சை கிடைக்கிது இல்லையா, அதையும் கொஞ்சம் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அதோட 2 பெரிய தக்காளி, குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கனாக்கா நான் என்னோடய ஸ்டைலில் அரைச்சது, அதை ஒரு 3 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். நிறைய நிறையா அதை நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு பச்சை வடை போனதுக்கப்புறமேட்டுக்கு புளி தண்ணியை ஊற்றி நம்ம மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அந்த கத்திரிக்காய் மொச்சக்காய் இதெல்லாம் நல்லா வேகட்டும். அது வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதோட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு தேங்காய் ஊற்றி உள்ள வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஆம்லேட் மாதிரி போட்டு நம்ம சின்ன சின்னதாக போட்டு அந்த குழம்போட வச்சு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லாட்டி குளிக்க பணியாரத்தில் கூட சின்ன சின்னதாக ஊற்றி அதையும் இந்த குழம்புல போடுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.